நமக. முருகாசரணம். இன்றைய தினம் சனிக்கிழமை, பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி பகவான் வழிபாடு...நீண்ட ஆயுளும் துன்பமில்லாத வாழ்வும் கிடைக்க சனி பகவானை தவறாமல் வழிபடுங்கள். நவகிரகங்களில் எந்த ஒரு கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சனி பகவானுக்கு உண்டு. சனி பகவான் பூமியை சுற்றி வருவதற்கு முப்பது வருடங்களாகும். ஒரு லக்னத்திலிருந்து இன்னொரு லக்னத்துக்கு செல்ல அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் ஒரே கிரகம் சனியே. சனி பகவானைப் போல நல்லது செய்பவர் யாரும் இல்லை. இருப்பினும் பலரும் சனி பகவானை கண்டு அச்சம் கொள்கின்றனர். பொதுவாக சனிக்கிழமை என்றாலே அது சனி பகவானுக்கு உகந்த நாள். சனி பகவானின் அருளை பெறுவதற்குரிய சிறந்த விரதம் சனிக்கிழமை விரதமாகும். சனி பகவான் யாருக்கு எந்தவிதமான பாரபட்சமும் பார்க்க மாட்டார். பல காரியங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்த ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனியாகும். சனீஸ்வரன். சனிக்கிழமை விரதம் இருப்பதும் சுதர்சன யந்திர வழிபாடு செய்வதும் சனி பகவானுக்கு பிடித்தமான ஒன்றாகும். எனவே இந்த வழிபாடு மேற்கொள்பவர்கள் சனியின் பார்வையிலிருந்து தப்பலாம். சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் சனிக்கிழமையில் வரும் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திர தினங்கள் ஏதேனும் ஒன்றில் சனி பகவானுக்கு விரதம் தொடங்கி இருபத்தோரு சனிக்கிழமைகள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். விரத முறைகள் பற்றி சிந்திப்போம். அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்ததும் உங்கள் வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து அதன் முன்பாக அரிசி மாவில் தாமரை பூ கோலம் போட வேண்டும். பின்பு அக்கோலத்தின் நடுவில் ஒரு கலசத்தில் நீரை நிரப்பி வைக்க வேண்டும். சனி பகவானின் அம்சம் கொண்டவர் திருப்பதி திருமலை வெங்கடாச்சலபதியின் படத்துக்கு வாசமுள்ள பூக்களை சூட்டி புது நீல நிற துணியை வைத்து எள் கொண்டு செய்யப்பட்ட பலகாரங்களை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். விரதம் மேற்கொள்பவர்கள் நீல நிற உடைகள் அணிவது சிறப்பு. மேலும் நெய் தீபங்கள் ஏற்றி சந்தன மணம் கொண்ட தூபங்கள் கொளுத்தி சனி பகவானுக்குரிய மந்திரங்கள் சோஸ்திரங்கள் துதித்து பூஜைகள் செய்ய வேண்டும். சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் காலை முதல் மாலை வரை விரதம் மேற்கொள்ள வேண்டும். காலையில் சிறிது உணவை காகங்கள் உண்ண வைக்க வேண்டும். மாலை அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செல்ல செய்யலாம். மாலையில் பூஜை செய்து முடித்து நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதம் முடிந்ததும் உங்களால் இயன்ற தானங்களை அளிப்பது மிகுந்த நன்மையை தரும். விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள்.
நவகிரகங்களில் சனி பகவானானவர் மனிதர்களுக்கு நீண்ட நாள் வாழும் ஆயுள் தரும் ஆயுள் காரகனாக இருக்கிறார். எனவே சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் சனீஸ்வரன் அருள் பெற்று நீண்ட நாட்கள் வாழும் ஆயுளை பெறுகிறார். தொழில் வியாபாரங்களில் நிலையான வருமானத்தையும் தொழில் விருத்தியும் உண்டாகும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க ஆரோக்கியம், ஆயுள், செல்வம் பெருகி நாம் மகிழ்ச்சியான வாழ்வை பெறலாம். சனிக்கிழமை இந்த பொருட்களை எல்லாம் வாங்கவே கூடாது. சனிக்கிழமையன்று உப்பு வாங்கவே கூடாது. அவ்வாறு வாங்கினால் வியாபாரத்தில் நஷ்டம், பணவிரயம் உண்டாகும். மேலும் அடிக்கடி நோய்வாய்ப்படவும் நேரிடும். வீடு பெருக்க பயன்படும் துடப்பத்தை சனிக்கிழமை வாங்குவது நல்லதல்ல. கத்திரிக்கோலை சனிக்கிழமையன்று வாங்குவது உகந்ததல்ல. இதனால் மோசமான சூழ்நிலையில் இருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அரிசி மாவு, கோதுமை மாவு போன்ற மாவு பொருட்களையும் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. எள்ளை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. இதனால் முடிக்க வேண்டிய காரியம் முடியாமல் தள்ளி போகும் அல்லது தடைப்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமை வாங்கக்கூடாது. ஏனென்றால் இரும்பு பொருட்கள் சனி பகவானுக்கு ஆகாத ஆகாததால் அன்று வாங்கினால் துரதிருஷ்டத்தை உண்டாக்கும். அதே சமயம் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் சனிக்கிழமையன்று தானமாக கொடுத்தால் மிகவும் நல்லது. சனிக்கிழமையன்று எண்ணெய் வாங்கக்கூடாது. அவ்வாறு வாங்கினால் அடிக்கடி உடல்நலக்குறைவு உண்டாகும். ஆனால் எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். அதுவும் கடுகெண்ணெயில் செய்த அல்வா, நல்லெண்ணெயில் நல்லெண்ணெயை தானம் செய்தால் மிகவும் சிறந்ததாகும். நன்றி.